Hi everyone, welcome to SR Academy. நிறைய பள்ளிகளில் SR அகாடமியோட வீடியோக்களை ஸ்க்ரீன் பண்ணி போடுறாங்க அப்படின்னு தகவல் வருது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கும் மிகவும் பிடித்த சேனல் SR academy. சரி சார், திறன் வீடியோவில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஐந்தாவது lesson, 8th standard 5th lesson, சதவீதம் பற்றிய கணக்குகளை நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. சார், சதவீதம்னா என்ன சார்? அதை சொல்லுங்கள் சார். பகுதியை 100ஆக கொண்ட பின்னம் சதவீதம் ஆகும். தொகுதி என்ன ஒன்றா இருக்கலாம் நியூமரேட்டர், ஆனால் டினாமினேட்டர் 10ஆக இருந்ததுன்னா அதுக்கு பெயர் சதவீதம். சரி சார், இங்கே என்ன சார் கேட்குறாங்க? பின்னத்தை சதவீதமாக மாற்றுக. பின்னத்தை சதவீதமாக மாற்ற வேண்டும் என்றால் நாம் 100ஆல் பெருக்க வேண்டும், அவ்வளோதான். சரியா? அப்போ அது சதவீதமாக மாறிடும். 36/100ன்னு கொடுத்துருக்காங்க. நாம் இதை சதவீதமாக மாற்றத்துக்கு 100ஆல் பெருக்கிறோம். சதவீதமாக மாற்றுறோம் இல்லையா, அதனால் சதவீதம்னு போடுறோம். இப்போ 100 100 கேன்சல் ஆகிடும் இல்லையா, ஒரே எண் கேன்சல் ஆகுது. மீதி இருப்பது 36%, அவ்வளோதான். ரெண்டாவது கேள்வி, 4/5 என்ற பின்னம், இதை சதவீதமாக மாற்றத்துக்கு 100ஆல் பெருக்கிறோம். இங்கே 100 இல்லை, ஓரஞ்சு 5, 25 40, 25 100, ஸோ 20 வருது. இப்போ இது கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா? 4 20 80, 5இல் 4 பங்கு என்பது 80%. ரொம்ப ஈஸி, 100ஆல் பெருக்கணும், அவ்வளோதான். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இந்த லிங்கை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சுமார் 75க்கும் மேற்பட்ட திறன் வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த லெசன் வேணுமோ அதை எடுத்து நீங்கள் எளிமையாக பார்த்து கொள்ளலாம். ரெண்டாவது கேள்வி, தசம எண்களை சதவீதமாக மாற்றுக. ஒரு தசம எண் கொடுத்துட்டாங்க, இதை சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா எப்படி நாம் பின்னத்தை 100ஆல் பெருக்கணுமோ அதே மாதிரி தசம எண்களையும் நாம் 100ஆல் பெருக்க வேண்டும், அவ்வளோவே தான். இப்போ 0.06ன்றது ஃபஸ்ட்டு கணக்கு. இதை நாம் சதவீதமாக மாற்றத்துக்கு 100ஆல் பெருக்கிறோம். ஒரு எண்ணை, ஒரு தசம எண்ணை 100ஆல் பெருக்க அந்த புள்ளி வலது கை பக்கம் 2 இலக்கம் நகரும், 1 2. அப்போ இது என்னவா மாறிடுது? 6% மாறுது. அடுத்து 0.52, இதுவும் அதே தான். 0.52 இன்ட்டு 100% which is equal to 52%. ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்து ஒரு சூப்பரான, நமக்கு இந்த லாபம் நஷ்டம் கணக்குனாலே அப்படி பிடிக்குங்க. சும்மா உட்காந்து இன்னைக்கு எத்தனை கணக்கு வேணால் போடலாம். ஏன்னா நாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். ஒரு பழ வியாபாரி 2000 ரூபாய்க்கு பழங்களை வாங்கி ரூபாய் 2180க்கு விற்பனை செய்கிறார் எனில் லாப சதவீதத்தை காண்க. முதல்ல லாபம் கண்டுபிடிப்போம். லாபம்னா என்ன சார்? விற்ற விலையிலிருந்து அடக்க விலையை கழிக்கிறோம். அடக்க விலை என்பது இங்கே வாங்கிய விலை, ஏன்னா மேற்படி செலவு எதுவும் இல்லை. விற்ற விலை 2180, அடக்க விலை 2000. ஸோ இதை நாம் கழிச்சோம்னா 180 ரூபா வருது. லாபம் அவருக்கு 180 ரூபா. ஓகேங்களா? இப்போ லாப சதவீதத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. லாபம் பை அடக்க விலை இன்ட்டு 100. ஸோ லாபத்தை மேலே போடுங்க. லாப சதவீதம்னா லாபத்தை மேலே போடுங்க. அடக்க விலை என்ன? 2000 ரூபாய், அதை கீழே போடுங்க. 100ஆல் பெருக்கி போடுங்க. அதுதாங்க சதவீதம். ஸோ இதில் 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 0 கேன்சல் ஆயிடுச்சு. மிச்சம் இருப்பது 18/2. ஓ 2 2 9 2 18, விடை 9%. ஓகேவா? செம ஈஸி. அவங்க கேட்டதை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த கணக்கு, கடைசி கணக்கு. ராமு ரூபாய் 2800க்கு கை கடிகாரத்தை வாங்கினார். அவருடைய வாங்கிய விலை 2800, 2500க்கு விற்பனை செய்கிறார். விற்ற விலை 2500 எனில் நட்ட சதவீதத்தை காண்க. அதிக விலைக்கு வாங்கி குறைந்த விலைக்கு வித்துட்டாரு. அப்போ அவருக்கு நஷ்டம்தான் ஏற்படும். நஷ்டம் is equal to வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை. 2800ல் 2500 கழிச்சிட்டோம்னா நமக்கு 300 ரூபாய் வருது. நட்ட சதவீதம் is equal to நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு 100. 300 பை அடக்க விலையில தான் கண்டுபிடிக்கணுங்க, விற்ற விலையில கண்டுபிடிக்கக்கூடாது. லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் அடக்க விலை தான் போடணும். அடக்க விலை என்பது வாங்கிய விலையை குறிக்கும். 300 பை 2800 இன்ட்டு 100. ரெண்டு ஜீரோவும் ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆகிடுது. மேலே இருக்கிறது 300 டிவைடட் பை 28. இதை நாம் பொதுவான வாய்ப்பாட்டால் அடிக்கிறோம்.
பொதுவான வாய்ப்பாடு நம்ம நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறோம். 7 நாள் 28, 7 நாள் 28, மீதி 2 5. ஸோ 75/7. 75ஐ 7ஆல் வகுத்தோம்னா ஒரே 7, 5 இறக்குறோம் 10. ஸோ 10, அப்போ 0 புள்ளி வச்சுக்கிறோம். புள்ளி வச்சா தான் 0 போட முடியும். 7 7 49, almost 10.7, which is equal to 10.7%. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.